எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலைக்கு வந்திருக்கோங்க. ஆமாங்க, கொல்லிமலைனாலே ஆலயங்கள், சித்தர்கள், மூலிகைகள், இப்படி எங்கே பார்த்தாலும் குளிர் காற்று, பச்சை பசேர்னு நமக்கு கண்ணுக்கு காட்சி கொடுக்கும். இது மட்டும் இல்லை, பில்லி சூனியம் இந்த மாதிரியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, ஓசானி நகர், தெம்பளம், அதாவது வாழவந்தி நாடு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குங்க. இந்த கொல்லிமலையில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சித்தருடைய மாணிக்க சித்தருடைய ஜீவசமாதி, அதாவது 141 வருடம் வாழ்ந்த சித்தரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் இருக்கோம். கொல்லிமலையில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஓசானி நகரில் இருக்கிற நம்ம மாணிக்க சித்தர் ஐயா அவர்கள் 141 வருடம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயா தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக மாட்டு கோமையை தான் குடிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட தோற்றமே புதுமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம குருக்கள் சொன்னாங்க. ஏன்னா குருக்கள் அவரை பார்த்துருக்காரு நேரில். அந்த வாய் பதிவுகள் போவோம்.
வணக்கம். பார்த்தீங்கன்னா கொல்லிமலையிலிருந்து ஓசானி நகர்லேருந்து பேசுகிறேன். இது ஓசானி நகர் என்னென்னா, இங்கே வந்து ஓசானி சித்தர் சொல்லிட்டு மாணிக்க சித்தர், தொப்பிதுரை நிறையா பேர் சொல்லுவாங்க, பாட்டு சித்தர் சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் ஒரு வித்தியாசமான தோற்றத்தில், அதாவது ஒரு 10-15 சட்டை, 10-15 வாட்சி அந்த மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு ஒரு பார்க்குறதுக்கே ஒரு பைத்தியம் மாரி அப்படி தெரிஞ்சிட்டு இருப்பாப்புல. ஆனால் அவருடைய உள் வந்து சித்தநிலை அடைஞ்ச மகான்றது யாருக்கும் தெரியாது. அவர் பார்த்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர் கோயிலில் ஆற்றுலேருந்து தண்ணி கூட எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்பாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர் கோயிலுடைய தலைமை அர்ச்சகர் இப்போ வந்து விஸ்வநாத குருக்கள் இருக்காப்புல. அவருடைய அப்பா கால தாத்தா காலத்துலேருந்து இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காட்டில் பசு மாட்டுக்களை வந்து மேய்ச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க மாட்டார். தண்ணிக்கு பதில் மாட்டோட பசுவோட கோமியத்தை தான் தண்ணியாக குடிப்பார். வருஷத்துக்கு ஒரு முறை தான், பொங்கலுக்கு மட்டும்தான் குளிப்பார். ஆனால் அவர்கிட்ட போகும்போது எந்த ஒரு துர்நாற்றமும் எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது, நறுமணமாக தான் இருக்கும். வர பக்தர்கள், அதாவது தவறான எண்ணத்தில் நம்ம வந்து வாழ்க்கை சரியில்லை, நம்ம வந்து இங்கே வாழ்க்கையை முடிச்சிக்கலாம் அப்படின்ற வரவங்கள புத்திமதி கொடுத்து உபாசனை கொடுத்து நல்வழிப்படுத்தி நிறைய பேரை வாழ வச்சிருக்காரு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊர் சொந்த ஊர் விழுப்புரம். 16 வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது தாத்தா ஒரு 3 முறை பார்த்துருக்கேன். பார்த்துருக்கும் போது அப்போ என்னன்னு தெரியல முதல்ல. அப்புறம் இப்போ ரெண்டாவது முறை தெரிஞ்சது, மூணாவது முறை தெரிஞ்சது, நாலாவது முறை அஞ்சாவது முறை பார்க்கும்போது ஐயா ஜீவசமாதி அடைஞ்சிட்டாப்புல. அப்போலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 வருஷமாக முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் தான் இருக்கேன். ஐயாவோட அருள் ஆசியோட தான் நீங்கள் அறப்பளீஸ்வரர் கோயில்லையும் சேவை செஞ்சுட்டு இருக்கேன். அறப்பளீஸ்வரருக்கும் அறமலத்த நாயகிக்கும் சேவை செஞ்சுட்டு இருக்கேன். இங்கேயும் சேவை செஞ்சுட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆன்மீகத்தில் எவ்வளோ பக்தர்கள் வந்தாலும் நல்வழிப்படுத்தி, அதாவது அதுக்கு அது என்ன சொல்றது, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, அவருடைய அருளும் அந்த சிவனுடைய அருளும் இல்லாமல் நான் இங்கே இல்லை. அதில் வந்து ஐயா வந்து வழிபடுங்க, நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நோய் நொடியால் வந்தாலும் ஐயாவோட சன்னிதானத்தில் வந்து படுத்து எழுந்தா, நைட்டு படுத்து எழுந்தோன்னா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா பிரத்திங்கராவ் யாகம் பண்ணுவோம். அதாவது ஒரு மூட்டை மிளகாய் யாகம் பண்ணுவோம். ஒரு மூட்டை மிளகாய் போட்டு பண்ணுவோம். மற்ற இடத்துல வீட்டில் ஒரு மிளகாய் போட்டு தாளிச்சா கூட உடனே நெடியேறும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை போட்டு தாளிப்போம், எரிப்பாங்க. ஆனால் ரவை கூட ஒரு நெடியே ஏறாது. அவ்வளோ ஒரு பிரசித்தி வந்து அந்த யாகத்தில். அந்த யாகத்தில் நம்ம கையால் நம்ம பேர், நட்சத்திரம், சொந்தங்கள் எல்லாமே போட்டு போடும்போது நம்முடைய கர்மாக்கள் எல்லாமே அது அழிஞ்சு போகிறது தான் வந்து ஐதீகம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புது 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 மனிதர்கள், அதாவது ஒரு முறை வந்தால் ரெண்டு முறை வரும், மூணாவது முறை வரும்போது அவங்களுடைய கஷ்டங்கள் சரியாயிடுது. அதனால் ரெகுலராக கண்டினியூவாக வந்தவங்களே வரமாட்டாங்க, புதுசு புதுசாக தான் வருவாங்க. கம்பல்சரி பௌர்ணமிக்கு 150லேருந்து 200 பேர் வருவாங்க. அதோடைய வைப்ரேஷன் வந்து நான் உணர்ந்திருக்கேன், வர பக்தர்களும் உணர்ந்திருக்காங்க. தாத்தாவுடைய இங்கே இந்த இடத்துல படுத்தோன்னா அவருடைய மடியில் படுத்த மாதிரி எனக்கு ஒரு தாலாட்டு. அம்மா மடி எப்படியோ அதே மாதிரி தாத்தா மடி. இங்கே படுத்தோன்னா இப்போ கூட ஒரு வேலை அதிகமாக இருக்குது, உடம்பு முடியல அப்படின்னா இங்கே வந்து படுத்து எழுந்து போனால் உடனே சரியாயிடும், ஒரு புத்துணர்ச்சியாக எழுந்து போவான். ஐயாவுடைய அருள். மாணிக்க சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பெஷல். கொல்லிமலையிலேயே கண்கண்ட சித்தராக வாழ்ந்தவர். 18 சித்தர்கள் போல் அடுத்த ஜென்ரேஷன் வரும் முறை காலங்களில் வந்து தாத்தாவுடைய இது கொல்லிமலை ஃபுல்லாகவே தெரியும் எல்லாருக்கும். ஓசானி இது வந்து ஐயர்காடு இந்த ஏரியாவே. தாத்தா ஜீவ சமாதி அடைஞ்சதுக்கப்புறம் ஓசானி நகர் மாற்றிட்டாங்க. பஸ் ஸ்டாப்பே உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாக்கு தாத்தாக்கு ஸ்பெஷல் பூஜைன்னு பார்த்தீங்கன்னா முதல் வந்து பௌர்ணமி 2009 ஜீவ சமாதி அடைஞ்சார். அதுலேருந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு பிரதிங்கரா யாகம், அமாவாசை அபிஷேகம் பண்ணுவோம். மற்றபடி யார் எந்த ஒரு பிரச்சனையில் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வேண்டுதல் வச்சு அவங்க என்ன அபிஷேகம் என்ன பண்ண சொல்கிறாங்களோ மக்கள் தேவைக்கு நாங்கள் செய்வோம். அதாவது எப்போ வந்தாலும் அன்னதானம் உண்டு. ரெகுலர் பூஜைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:30க்கெல்லாம் வந்து தாத்தாவுக்கு வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை அடிச்சிருவோம். அதேமாதிரி ஈவினிங் 6:30 6:15க்கெலாம் வந்து அதேமாதிரி லெமன் சாதம் இல்லை தயிர் சாதம் வச்சு வெண்பொங்கல் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுருவோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு, துர்க்கை, விநாயகர், முனீஸ்வரன், துர்க்கை நிறையா விக்கிரகம்லாம் இருக்குது. எல்லா சுவாமிக்குமே வந்து ஒரு ஈர்ப்பு அத்தனைமே அது ரொம்ப அதிகம். அதை வந்து சொன்னால் தெரியாது, நீங்கள் வந்து பாருங்கள், அதோடைய வைப்ரேஷன் நல்லாவே உணர முடியும். இப்போ ஐயாவுடைய அற்புதம் என்ன பார்த்தீங்கன்னா, தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தருடைய சீடர் சொல்லுவாங்க. அவருடைய ஆசி கிடைச்சதுன்னா இந்த எல்லையில் வரும்போது சர்ப்பமாவோ இல்லை ஒரு விஷ ஜந்துக்கள் பூச்சி, அதாவது ஒரு பூரானோ ஒரு தேலோ ஒரு விஷத்தண்டத்தை கொண்ட பூச்சி வந்து ஐயாவுடைய ஆலயத்திலே நம் கண்ணில் தென்படும். எனக்கு வரும்போது முதல்ல தென்பட்டுச்சு. ஐயோ என்ன இது விஷப்பூச்சாச்சு, என்ன எதுவுமே பண்ணலை, கால் மேலே ஏறிச்சு ஆனால் கடிக்கலை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் நான் ஐயாவுடைய அருள் உடம்பு சிலுக்கு எனக்கு பாருங்க.
அது வந்து உணர முடியாத, சொல்ல முடியாத உணர்வு அது. அது கிடைச்சது அன்னைக்கு வந்து நான் படுத்து எழுந்தேன். மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர் கோயில் எதிர்த்தாப்புல வந்து 18 சித்தர்கள் குகைகள் இருக்குது. அப்போ வந்து ஐயா வந்து நீ வா, நான் கூப்பிட்டு போகிறேன், நீமான் வா அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ஒரு 4 பேர் வந்திருந்தோம். இப்போ உள்ளே போனோம். பாம்பாட்டி சித்தர் குகை, அகத்தியர் குகை, கோரக்க சித்தர் குகை, அந்த மாதிரி ஒரு 7 குகைகள் வந்து நாங்கள் அன்றைக்கி இந்த 3 நாள் தொடர்ந்து பார்த்தோம். அன்றைக்கி வந்து 3 குகைகள் பார்த்தோம் போகிற வழியில் உள்ளதை. அது வந்து ஐயாவுடைய ஆசி தான் எனக்கு. இங்கே வந்து படுத்து எழுந்து போனதுக்கு அப்புறம் தான் மறுநாளே நாங்கள் போனோம். அங்கே போகணுன்ற எண்ணமே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர்களுக்கும் ஒரு ஒரு அனுபவம். அது தாத்தாவுடைய நான் வந்து சாமியே இல்லைன்னு சொல்லியிருந்தோம் ஒரு காலத்தில். இப்போ வந்து ஏதோ வந்தேன், ஐயாவுடைய அருளால் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து சாமி இல்லைன்னு சொல்கிறவங்கள விட கடவுள் பக்திக்கு அதிகமாக என்னோட முடிஞ்சதை இது செய்யுங்க, சிவத்தொண்டு செய்யுங்க, நல்ல எண்ணங்கள் நினைச்சாலே வாழ்க்கையில் எல்லாமே நிம்மதி தான், எல்லாருக்குள்ளேயுமே இறைவன் இருக்கார், அதை வந்து உணர்ந்து நீங்கள் செயல்பட்டாலே போதும், முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. அதுதான் வந்து ஐயாவுடைய எண்ணமும் அதுதான். அதாவது கலர் பூசிய காகித நோட்டுக்கு ஆசைப்படாதடா, நீ உன்னுடைய கடமையை செய், எல்லாமே நிறைவேறும்னு சொன்னார். ஐயாவுடைய அந்த சொல்லு தான் இன்றைக்கி நான் செயல்பட்டுட்டு இருக்கேன். அதுக்கான வளர்ச்சியும் நான் வளர்த்துட்டு இருக்கேன். என்னால் இன்னும் 4 பேர் வளரணும். அது வந்து ஐயாவுடைய ஆசையில் வந்து பெறுங்க, அதை பார்த்தா அந்த உணர்வு தெரியும். பக்தர்கள் வந்து சென்னையிலேருந்து ஒரு ஐயா வந்து சூசைட் பண்ணலான்னு வந்திருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து அப்போ அறப்பளீஸ்வரர் கோயில் பின்னாடி ஒரு பாத்ரூம் ஒன்று இருந்துச்சு, ஐயர் வீட்டுக்கு பின்னாடி, அங்கே தான் இருந்தார். அவர் அங்கே சந்திக்க போகும்போது சாமி நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு வந்து தாத்தா கேட்டிருக்காங்க. கேட்டிருக்கும்போது சரி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு மட்டும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் வாங்கிட்டு வந்து அவருக்கும் பசி இருந்திருக்கு. என்னப்பா உனக்கும் பசிக்குதா, அந்த பாத்திரத்தில் மண் பாத்திரத்தில் சாப்பாடு இருக்குது, எடுத்து சாப்பிடு அப்படின்னு பார்க்கும்போது எடுத்து பார்க்கும்போது மண் புழு, இன்னும் ஒரே புழுவாக இருந்திருக்கு சாப்பாடு அழுகி போய். என்ன புழு இதை போய் சாப்பிட சொல்கிறீங்களே, நீ சாவ போகிற வந்தவன் தான்டா, நீ போய் சாவறது தானே, நீ ஏன் போய் அருவியில் போய் விழுந்து செத்துக்கிட்டு இதை சாப்பிட்டாலே செத்துருவிடானும் போது ஐயோ தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு லெதர் ஃபேக்ட்ரி கம்பெனி வந்து ஒரு லாஸ் ஆகிட்டு சொல்லிட்டு வந்திருக்காரு. அப்புறம் தாத்தா நீ போனால் எல்லாமே சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பஸ்ஸு 2 பஸ்ஸு வெளியில் இருக்குது. குஜராத் மாடு, இந்த பாகுபலி படத்தில் வரும்ல அந்த மாடு, அந்த மாடெல்லாம் வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க தாத்தாவுக்கு. அது மாதிரி நிறையா அற்புதங்கள். சின்ன சாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பொள்ளாச்சியிலேருந்து வந்திருந்தாப்புல. கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ பிரச்சனையாகி மனம் வெறுத்து போய் வந்தார். தாத்தாட்ட வந்து சரணடைஞ்சார். தாத்தா வந்து காதலை சொல்லி போன குரு பூஜைக்கு இந்த ஓடுலாம் போட்டாங்க, மேலே இருக்க ஓடு. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைட்டில் உள்ள ஓடு. அவர் ஃபுல் ஒரே ஆள் அவருடைய சொந்த செலவில் தாத்தாவுக்கு இப்போ ஓடு போட்டு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஓடு தான் இருந்துச்சு, தாத்தாவுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று நிறைய அற்புதங்கள் இருக்குது. எப்படி சொல்கிறது. அப்புறம் அதே மாதிரி முனீஸ்வரன் சிலை வெளியில் இருக்குது. அதுவும் வந்து ஒருத்தவங்களுக்கு கனவுல வந்து தான் சொல்லி கொடுத்து அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று நிறையா இருக்குது, நிறையா சொல்லலாம். அதாவது மாதத்தில் 30 31 நாட்களுமே வந்து ஆலயம் திறந்திருக்கும். எந்த நாட்கள்லையும் பூட்டி இருக்காது. அப்படி சப்போஸ் நாங்கள் ஏதாவது பூஜைக்கு வெளியில் போயிருந்தோம்னா தாப்பால்லாம் போட்டிருப்போம். வர பக்தர்கள் எல்லாருமே ஓப்பனாக வந்து திறந்து கும்பிட்டு போவாங்க. எப்போ வந்தாலும் 24 ஹவர்ஸ் ஐயாவுடைய இல்லம் திறந்தே இருக்கும். எப்போ வந்தாலும் கும்பிட்டு போகலாம். அதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மாணிக்க சித்தர் பீடம், ஓசானி சித்தர் என்னைக்கும் வரவங்களை கை கூட்டி அழைப்பார். வந்தால் அதனுடைய பலன் பெற்று கண்டிப்பாக இறையருள் பெற்று நலம் பெறலாம். இது பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மரம், 3 முகம் கொண்டது. இது வந்து நம்ம கையால் அண்ணா அங்கே வந்து விஸ்வநாத குருக்கள் சொல்லிட்டு அண்ணா கையால் வச்சது. 3 மரம் இருக்குது மொத்தம் இங்கே. இதுக்கு வருஷம் வருஷம் காய்ச்சி கொட்டும். அதனுடைய காய், அதனுடைய இதுதான் அந்த ருத்ராட்சத்தை போட்டிருக்க பாருங்கள். 3 முகம் கொண்டது. இந்த மரத்தில் காய்ச்சோடைய ருத்ராட்சம் தான் இது. இது இருக்குது. அது அந்த அண்ணாட சைட்லேயே அதே மாதிரி இருக்குது.
ருத்ராட்ச மரம் வந்து கொல்லிமலையில் இருக்கிறது இங்கே தானுங்க,
இங்கே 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 இருக்குது. இன்னொரு 4 இடத்துல இருக்குது.
நாலு இடத்துல இருக்குது.
அதாவது இந்த மாதிரி வளர்க்குற இதில் இருக்குது. தெரியாமல் நிறைய இடத்துல இருக்கும். இது வளர்ந்து வந்து நம்மளா வந்து வச்சது, வச்சு வளர்க்குறது. இதை வந்து நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து இப்போ தானாக பழுத்து இந்த பச்சின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சி சாப்பிட்றதுக்கப்புறம் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து அதை பயன்படுத்தணும். நம்ம அப்படியே போய் பிச்சைன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தோஷம் ரொம்ப அப்புறம் அதுவாக வந்து உதிர்ந்து எடுக்கணும்.
அதான் வந்து உதிர்ந்து முத்தி போய்
தெரியாதவங்க என்ன பண்ணிடுறாங்க, போய் பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி பிக்கக்கூடாது. ருத்ராட்சோடைய மகிமை என்னன்னா அதோடைய பலனே வேற. நம்ம உடலையும் நம் மனதையும் உள்ளத்தையும் இந்த உலகையே சுத்தம் செய்யக்கூடிய பொருள் ருத்ராட்சம். சிவனுடைய நெற்றி பொட்டில் இருந்து உதிர்ந்தது. அது வந்து அதோடைய அப்புறமே வேற. இந்த ருத்ராட்சம் போடுறதுக்கு அப்புறம் தான் மனமாற்றங்கள் நிறையாக மாறியது எனக்கு. இந்த ருத்ராட்சத்தின் மகிமை எனக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாணிக்க சித்தர் அவருடைய சிவசமாதிக்கு பின்னாடி உள்ள பலா மரத்தடியில் தான் இங்கே தான் அதிகமாக உட்காந்துட்டு இருப்பார் ஐயா. இங்கே உட்காந்துக்கிட்டு ஏன் இங்கே உட்காந்துருக்காரு என்ன பார்க்க போகும்போது இங்கேருந்து ஒரு விஷுவல், இங்கேருந்து பார்க்கும்போது ஐயாவுடைய முகம் கொண்ட சிவன் முகம் கொண்ட அங்கே பாருங்க, அந்த வியூ பாருங்க, அந்த மலை அதில் பாருங்க, தலை சிரசு பெருசா தெரியுதுங்களா? சிரசு பெருசா, நெத்தி, புருவம், மூக்கு, வாய், அது கீழே ஃபுல்லாக அப்படியே தாடி. அதாவது ஒரு ஆண் முகம் கொண்ட சித்தர் முகம் கொண்ட, அதான் சிவசித்தர், சித்தருக்கெல்லாம் சித்தர் தான் சிவன் சித்தர், அதுதான் சிவன் மலை. இது போன்ற ஆன்மீக நிகழ்வுகளை தேடி தேடி படம் எடுத்து மக்களிடையே விழிப்புணர்வு செய்யும் ஆன்மீக கலச டிவி சேனல் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஓம் நம சிவாய.